வாராகி எப்படியோ அதே தான் வராக பெருமாள். வராக பெருமாள் வந்து வராக பெருமாள் உலகத்தை பிடித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு உலகத்தையே ஸ்திரதர புத்தி இருந்ததுன்னா கீர்த்தி வரும், கீர்த்தி இருந்ததுன்னா லாபம் வரும், லாபம் இருந்தால் எல்லாம் கிடச்சிரும். அந்த மாதிரி வராக பெருமாளை பற்றி பெருமாள் கேட்காத வரலும் கொடுத்துட மாட்டார். நம்ம போய் கேட்கணும், ஆனால் கேட்டால் அடுத்த செகண்டு கொடுத்துட மாட்டார் பெருமாள். வராக பெருமாள் என்ன பண்ணுவார்னா பத்னி கிட்ட தான் முதல்ல கேட்பாராம். பத்னினா யார்? பொண்டாட்டி. வராகர் அதுதான் பண்ணார். பொண்டாட்டியோட ஒரு உத்தரவு இல்லைன்னா அடுத்த செகண்டு குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குருஹு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். சித்தார்த்த சித்தங்கல்ப சித்தித சித்திசாதனாக. Sriram Guru Ji சேனலுக்கு எல்லோருக்கும் பரிபூர்ண நமஸ்காரம். என்னென்னா வாராகியை பற்றி நம்ம நிறைய சொல்லியிருந்தோம் நம்ம சேனலில். இப்போ நிறைய பேர் மெசேஜ்லேயும் ஃபோன்லேயும் என்ன கேட்குறாள் அப்படின்னா, வராக பெருமாளை பற்றி சொல்லுங்கோ, வராகர் எதுக்காக நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுவார், என்ன விஷயம் நடக்கும் அப்படின்னு கேட்டிருந்தேன். அவளுக்காகவும் வராக பெருமாளை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால அந்த வராகரை பற்றி நம்ம சொல்கிறோம். வராகர் வாராகி எப்படியோ அதே தான் வராக பெருமாள். வராக பெருமாள் வந்து ஒரு அசுரனை வதம் பண்ண வந்தவர். ஒரு அவதாரம் 10 விதமான ஒரு பெருமாளில் நம்ம குலுவில் கூட வைப்போம். அந்த மாதிரி அதில் ஒருத்தர் வராக பெருமாள். வராக பெருமாள் உலகத்தை பிடித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு உலகத்தையே ஆள்றக்கூடிய விஷயங்கள் நடத்தக்கூடிய ஒரு விஷயம் வராக பெருமாள். வராக பெருமாள் தாயாரோட அருள் பாக்கியில் உள்ளார். இந்த தாயாரானப்பட்டவள் வராக பெருமாளை பார்த்துட்டே இருப்பாள். அதனால் வராகருக்கு என்ன மகத்துவம் அப்படின்னா, பாதத்தில் நாகத்தோடு நம்ம கிருஷ்ணர் உட்காண்டிருப்பார், அதுக்கு மேலே நம்ம வராக பெருமாள். வராக பெருமாளை பார்த்து நம்ம தாயார் உட்காண்டிருப்பார். அவரோட மகத்துவம் என்ன அப்படின்னா, குழந்தை பாக்கியத்தை கொடுத்து பரிபூர்ண கிருபையை கொடுக்கிறவர். ஸ்திரதர புத்தி, ஸ்திரதர கீர்த்தி, ஸ்திரதர உன்னதஸ்தானஹா. என்னன்னா ஸ்திரதர புத்தி இருந்ததுன்னா கீர்த்தி வரும், கீர்த்தி இருந்ததுன்னா லாபம் வரும், லாபம் இருந்தால் எல்லாம் கிடச்சிரும். அந்த மாதிரி வராக பெருமாளை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சிக்கூடிய விஷயங்கள், அவர் என்னென்ன அனுகிரகம் பண்ணுவார், என்ன கோவில் சார்ந்த எந்த கோவிலில் இருந்தால் அவரை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்ல போகிறோம். வராகா பெருமாளே சரணம் சரணம் சொன்னாலே பெரிய விஷயம். அன்றைக்கி வராக பெருமாளை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. வராகர் அவதாரத்துலேருந்து சொல்லணும்னா நம்மளுக்கு டைம் கிடைக்காது. அதனால் வராகர் என்ன அனுகிரகம் பண்ணுவார், எப்படி வழிபடணும் மட்டும் நீங்கள் சொல்கிறோம். வராக பெருமாள் நரசிம்மர் கோவிலில் இருப்பார், பெருமாள் கோவிலில் இருப்பார், ஆஞ்சநேயர் கோவிலில் இருப்பார், ராமர் கோவிலில் இருப்பார், சிவஸ்தலத்துலேயும் ஒரு ஸ்தலத்தில் வராக பெருமாள் இருக்கார். அதனால் எங்கே வராக பெருமாள் இருக்காரோ அந்த இடத்துல ஐஸ்வர்யம் இருக்கும்னு நம்மளுக்கு சாஸ்திரம். வராகரை தரிசனம் பண்ணும்போது அவர் பாதத்தில் கிருஷ்ணர் இருப்பார். சில கோவிலில் கிருஷ்ணர் பெருசாக தெரிவார், சில கோவிலில் கிருஷ்ணரை அந்த பாதத்துக்கு ஓரமாக வச்சுட்டு இருப்பார். வராக பெருமாளோட அனுகிரகம் முதல்ல மேதா தட்சிணாமூர்த்தி பரிபூர்ண கிருபை கிடைக்கும். குழந்தையெல்லாம் வராகரை வழிபடணும். ஏன் குழந்தையில வழிபடணும்னு சொல்கிறோன்னா, மந்தமாக இருக்கும் குழந்தைகள். சில குழந்தைகளுக்கு டயர்டாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமையோ வியாழக்கிழமையோ கொண்டு குழந்தையில போயிட்டு வராக பெருமாள் கோவிலில் அழைச்சிட்டு போயிட்டு ஒரு 4 சுற்று இல்லை 5 சுற்று, 3 5 7 ஒத்தபடையில் சுற்றி துளசி மாலை சாத்திட்டு பேனாவை கொண்டு வராக பெருமாள் பாதத்தை வச்சு கொடுக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தால் ஐஸ்வர்யம். ரெண்டாவது தம்பதிகள் ஒத்துமை. வாராகி எப்படியோ அதே தான் இவரும் பண்ணுவார். ஆனால் இது கொஞ்சம் வசதியாக அம்பாள் வேறு விதமாக நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுவா. வராகர் வந்து என்ன பண்ணுவார்னா கேட்டால் தான் கொடுப்பார். எப்படி அம்பாள் கிட்ட நம்ம கேட்காம ஒரு அனுகிரகத்தை பெற்றுக்கிறோமோ, பெருமாள் கேட்காத வரலும் கொடுத்துட மாட்டார். நம்ம போய் கேட்கணும். ஆனால் கேட்டால் அடுத்த செகண்டு கொடுத்துட மாட்டார் பெருமாள். உங்களை செக் பண்ணுவார், கெப்பாசிட்டி இருக்கான்னு பார்ப்பார். அந்த கெப்பாசிட்டி இருந்தாலும் அந்த கெப்பாசிட்டி, இப்போ நான் வந்து ஒரு பெரிய மகான் வரார், மகான் வீட்டுக்கு கூப்பிடணுன்னா ஆசனத்தை ரெடி பண்ணுறோம், ஒரு மேலதாளம் வைக்கிறோம், கொடையை பிடிக்கிறோம், புஷ்பத்தை தூக்கி போடுறோம், மாலையை போடுறோம், பூர்ண கும்பம் கொடுக்குறோம் இல்லையோ. அந்த மாதிரி பெருமாளுக்கு என்னென்னா கேட்டுட்டா கொடுத்துருவார். ஆனால் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் லேட் பண்ணுவார். ஏன்னா அந்த கெப்பாசிட்டி உனக்கு இருக்கான்னு செக் பண்ணுவார். கெப்பாசிட்டி இல்லைன்னா கெப்பாசிட்டியை கொடுத்துட்டு அடுத்த க்ஷணமாத்திரத்தில் வராக பெருமாள் எல்லாத்தையும் கொடுத்துருவார். ஒன்ஸ் வர்றது தான் லேட்டு, வந்துட்டாருன்னா நம்மளுக்கு எல்லா கடாட்சமும் கிடச்சிரும். அதனால் லக்ஷ்மி நரசிம்மர் எப்படி லக்ஷ்மி பரிபூர்ணமாக அங்கே இருக்காலோ அதே மாதிரி தான் இந்த வராக பெருமாள். பெருமாள் கீழே கிருஷ்ணர் இருப்பான்னு நம்ம சொன்னோம். குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னா பெருமாள்கிட்ட போய் கேளுங்க. இந்த பெருமாள்கிட்ட போயிட்டு, வராக பெருமாள்கிட்ட போயிட்டு, ஐயா எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், நல்லபடியாக பிள்ளையோ பொண்ணோ நல்லபடியாக பிறக்கணும், இவ்வளோ வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரதட்சணம் பண்ணால் போகிறோம். ஒரு பிரதட்சணம் பண்ணுங்கோ, இல்லை 3 பண்ணுங்கோ, எது பண்ணுறீங்களோ அதை கண்டினியூ பண்ணுங்கோ. ஒரு 2 வாரம் 3 வாரம்னு கணக்கு நீங்களே வச்சுங்கோ. நம்ம எவ்வளோ வாரம் போகிறோமோ அப்போது முதல் வாரம் போகும்போது வராகர் பெருமாள் வந்து நீ எதுக்கோ என்னை கேட்டிருக்க, இந்த விஷயத்த உன்னை கொடுக்கலாமான்னு டிசைட் பண்ணுறதுக்கு வேண்டிய விஷயங்களை பார்ப்பார். மூணாவது வாரம் போகும்போது இடத்த கரெக்டாக வச்சுருக்கியான்னு பார்ப்பார். அந்த சீட்டு அந்த இடத்துல கொடுக்கலாமா, உனக்கு கொடுத்தா கெப்பாசிட்டி இருக்குமான்னு. நாலாவது வாரம் போகும்போது நம்மளுக்கு அக்ரி பண்ணுறதுக்கு வேண்டிய விஷயங்களை பண்ணுவார். அஞ்சாவது வாரம் போகும்போது கொடுத்துருவார். நீங்கள் அஞ்சாவது வாரம் வரும்போது எல்லாம் கிடச்ச ஒரு தெம்பில் வருவேல். ஆறாம் வாரம் போகும்போது நம்ம அந்த கோயிலுக்கு வருமா வரமாட்டோமான்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால் சுவாமியோட கிருபை கிடைக்கணும். பெருமாள்கிட்ட கேட்டால் மட்டும்தான் கொடுப்பார். அம்பாள், வாராகி, பிரத்யங்கரா, ராஜசியாமலா, அதே மாதிரி எல்லா அம்பாள்கிட்டையும் போகணுன்னா கேட்காம கொடுத்துருவா. அம்பாள் எப்படி அம்மா மாதிரி வாரி கொடுத்துருவா. அந்த கொடுக்கறது தெரியாது, ஆனால் கொடுத்துட்டு அகங்காரத்தில் நம்ம ஆடுவோம். என்னென்னா வாங்கிட்டோமே, அதை ஒரு வாங்கின விஷயத்த ஒழுங்காக வச்சுக்கணும்னு கெப்பாசிட்டி இருக்காது. அதுதான் சொல்கிறது தர்ம பத்னியா சகா. வராக பெருமாள் என்ன பண்ணுவார்னா பத்னி கிட்ட தான் முதல்ல கேட்பாராம். பத்னினா யார்? பொண்டாட்டி. கல்யாணம் ஆகலைன்னா அம்மா, தங்கைகிட்ட கேட்கலாம், அக்கா கிட்ட கேட்கலாம். அவள்கிட்டலாம் போயிட்டு அம்மா இதை பண்ணலாமாம்மா அப்படின்னு ஒரு விஷயத்தை கேளுங்க. ஏன்னா வராகர் அதுதான் பண்ணார். பொண்டாட்டியோட ஒரு ஒரு உத்தரவு இல்லைன்னா அடுத்த செகண்டு கொடுக்க மாட்டார். அதனால் யார் யாரெல்லாம் வராக பெருமாளை வழிபடுறீங்களோ இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி நம்ம விஷயத்தை நடத்திக்கணும் அப்படின்னா இந்த பெருமாள் இல்லை, எல்லா பெருமாள்கிட்டையும் கேட்கணும். முதல்ல கேட்டால் அந்த விஷயம் நடக்கும். வராகரோட மகிமை இதுதான். அதுக்கப்புறம் அடுத்த பதிவில் வராகர் யார், என்ன ஏது, எங்கே அவதாரம் பண்ணார், எதுக்காக அவதாரம் பண்ணாருங்கிறத நம்ம ஸ்ரீராம் சேனலில் சொல்லுவோம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.